இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 42:11 நாம் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையிலே எதிரிகளால் சூழப்பட்டிருக்கின்ற பொழுது அவனோடு கூட இருந்தவர்கள் அவனுக்கு கண்ணிகளை வைத்த பொழுது அவன் மிகவும் சோர்ந்து போனவனாக, ஒருவேளை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவேளை நான் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்குள் போய் வருவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையையும் நாம் இங்கே பலமாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதக்காரனுடைய நம்பிக்கை என்னவென்றால், நான் கர்த்தரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவர் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்திலே காணப்படலாம். குறிப்பாக பொருளாதார பிரச்சனையிலே, கடன் பிரச்சனையிலே நீ நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிற, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் ஐயோ என் நோய் நெடுநாளாக ஆகிவிட்டது, என்னால் செயல்பட முடியவில்லையே என்று சொல்லி நீ மன அழுத்தத்தோடு கூட வாழுகிற ஒரு நபராக காணப்படலாம். உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே யாருக்கும் தெரியாத ஒரு பிரச்சனையை குறித்து நீ அடிக்கடி அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சங்கீதக்காரனாய் தாவீதை கொண்டு நமக்கு சொல்லுகின்ற பொழுது, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவராலே ரட்சிப்பு வரும், அவராலே விடுதலை வரும், அவராலே சமாதானம் வரும் என்பதை குறித்து நாம் அடுத்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நீ கலங்க வேண்டாம், உனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீ வாழ்க்கையிலே காணப்படுகிற ஒவ்வொரு பிரச்சனையையும் அவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். நீ தேவனை நோக்கி காத்திரு இயேசு கிறிஸ்துவை நோக்கி காத்திரு. அவர் உனக்கு ஒரு பெரிய உதவியை செய்கிறார். அவர் உனக்கு ஒரு பெரிய விடுதலையை தருகிறார். அவர் கொடுக்கிற அந்த விடுதலை பெரிய சமாதானமும் மகிழ்ச்சியும் நம்முடைய உள்ளத்திலே நிறைவாய் காணப்படும். கர்த்தரை நோக்கி பார், அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உனக்குள்ளே புதிய கிருபையை, புதிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். உன்னுடைய கவலையை மாற்றி போடுவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. கலக்கங்கள், கவலைகள், சோர்வுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளவும், உம்மையை நம்பி அநேக ஆசீர்வாதங்களை, கிருபைகளை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்த ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.